அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வருகிறார். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அழகிய முறையில் தோழமை கொள்றதுக்கும் உபகாரம் செய்வதற்கும் ரொம்ப தகுதியான நபர் யார் என்று ஒரு கேள்வியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கிறாங்க, உன்னுடைய அம்மா என்று பதில் சொல்கிறாங்க. திரும்பவும் அதே கேள்வியை கேட்குறாரு. அப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய அம்மா தான் என்று சொல்கிறாங்க. திரும்பவும் அதே கேள்வியை கேட்குறாங்க. திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மா என்று சொல்கிறாங்க. நாலாவது தடவையாக கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் உன்னுடைய அத்தா என்று, வாப்பா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் தன்னுடைய உயிரை கொடுத்து உயிரை தந்த ஒரு ஜீவன் நம்மளுடைய தாய் தான். அதுக்கு எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருந்தது, உழைப்பாலும் சரி, மனசில் வைத்து சுமத்தது நம்மளுடைய தந்தைகள். இவர்களையெல்லாம் விட்டுட்டு தான் இந்த உயிர் மண்ணுக்கு, இந்த உடல் மண்ணுக்கு, இந்த உயிர் எந்த ஒரு தலைவனை பேரை சொல்லி நம்ம அவங்கள பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பெரிய ஒரு முட்டாத்தனமான ஒரு விஷயம். அந்த தலைவனால் நம்மளுக்கு எதுவும் ஆக போகிறது கிடையாது. மிக்தாப் இப்னு மாதி கரீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு சஹீஹ் இப்னு மாஜாவிலையும் முஸ்னத் இமாம் அஹமதுலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னல்லாஹ யூசிக்கும், இறைவன் உங்களுக்கு உபதேசம் செய்கிறான். பி உம்ம ஹாத்திக்கும், உன்னுடைய தாய்மார்களை, உன்னை பெற்றெடுத்து ஈன்றெடுத்த தாயை கவனிக்கும்படி மூன்று தடவை உங்களுக்கு உபதேசம் செய்கிறான். யாரு? உன்னை படைச்ச இறைவனே சொல்கிறான், முத உன் தாயை பாருடா. வ இன்னல்லாஹ் யூசிக்கும் பி ஆபாயிக்கும், உன்னுடைய தந்தையை கவனி என்று மரத்தினை ரெண்டு தடவை வலியுறுத்தி சொல்லுகிறான் இறைவன். வ இன்னல்லாஹ் யூசிக்கும், இறைவன் உங்களுக்கு வசியத்தை செய்கிறான் பில் அக்கரப்ப. அடுத்துதான் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலையும் உறுதுணையாக இருக்கக்கூடிய உன்னுடைய நெருங்கிய சொந்த பந்தங்கள், உறவுகளை அடுத்து பாரு. ஏன்னா இவர்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் உறுதுணையாக வரக்கூடிய நபர்கள். இதற்கு அடுத்து தான் மற்ற நபர்கள். நீ யாரையெல்லாம் தலைவனாக நினைத்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ்கிறாய் அவர்களெல்லாம் யோசித்து செயல்படுவோம்.